ஆசையினாலதான் நமக்கு இன்பத்தை தேடி போகக்கூடிய ஒரு மனப்பான்மை வருது. ஆசை எதுல இருந்து நமக்கு கஷ்டத்தை தரக்கூடிய விஷயத்துல நமக்கு ஆசை வருமா? நல்லா யோசிச்சு பாருங்களேன். கஷ்டத்தை தரக்கூடிய விஷயத்துல நமக்கு ஆசையே வராதே இல்லையா? யாராவது கஷ்டத்தை தர்ற விஷயத்தை வீட்டுக்குள்ள வச்சுப்பாளா? இல்ல வேணும் வேணும் தேடி போவாளா? தேடி போக மாட்டா. அப்ப நம்ம விரும்பி போறோம் அப்படின்னா அந்த இடத்துல அது நமக்கு சுகத்தை தரக்கூடிய, நமக்கு அதில் ஏதோ ஒரு இன்பம் தெரிகிறது, அதுதான் நம்ம அதை தேடி போறோம். அப்ப இந்த வார்த்தைகள் எப்படி விளையாடி இருக்கார் பகவான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்பங்களிலே ஆவலற்றவனாய். ஏன்னா ஆவல் என்றால் ஆசை. ஆசை எதன் மீது இருக்கும்? இன்பத்தை தரக்கூடிய விஷயத்தில் தான் நமக்கு ஆசை வருமே ஒழிய துன்பத்தை தரக்கூடிய விஷயத்தில் நிச்சயமாக ஆசை வராது. எல்லாருமே கடவுள்கிட்ட என்ன வேண்டிக்கிறா? எனக்கு ஒரு நல்ல பையனா பிறக்கணுமே அப்படின்ட்டு. ஏன்னா நல்ல பையனாலதான் எனக்கு இன்பம் வரும். யாருமே எனக்கு ஒரு மோசமான பையன் பிறக்கணும், ஒரு ராட்சசன் எனக்கு பிறக்கணும், என்னை வாழ்க்கையில பாடா படுத்தணும் அப்படின்னு யாராவது வேண்டிப்பாளோ? வேண்டிக்க மாட்டான். அப்போ ஆசைங்கிறது எப்பவுமே இன்பத்தை நோக்கி செல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. பற்று என்பது துன்பத்தை நோக்கி செல்லக்கூடியது. ரெண்டு வார்த்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டு வார்த்தைகளை நல்லா புரிஞ்சுக்கணும். பற்று துன்பத்திற்கு காரணம், ஆசை இன்பத்திற்கு காரணம். ஆனா இவாளுக்குள்ள ஒரு லிங்க் இருக்கு. எவாளுக்குள்ள? இந்த ஆசைக்கும் பற்றுக்கும் ஒரு லிங்க் இருக்கு. ஏன்னா ஆசைதான் பிறகு பற்றாக மாறுகிறது. ஆசைதான். ஏன்னா ஆசை இல்லாத விஷயத்துல பற்று வராதே. ஒரு விஷயத்துல நமக்கு ஆசை வர வர என்ன ஆகுறதுன்னா, ஏன் ஆசை அதிகமாகிட்டே போறதுன்னா, அந்த இன்பம் எனக்கு இன்னமும் சுகத்தை தருகிறது. அந்த சுகம் வர வர அதை இன்னும் அனுபவிக்கணும் அனுபவிக்கணுன்றப்ப அந்த விஷயத்துல நமக்கு ஆசை அதிகமாகிட்டே போகுது. ஆசை அதிகமாக அதிகமாக அதுக்குள்ள பற்று வருகிறது. பற்று வர வர என்ன ஆகுறதுன்னா, எது என்னுடைய சுகத்திற்கும் இன்பத்திற்கும் காரணமாக இருந்ததோ அதுவே எனக்கு துன்பத்திற்கு காரணமாக வருகிறது. யாரை நான் மிகவும் நேசிக்கின்றேனோ, யார் மீது அதனால் ஏற்பட்ட பற்று வருகிறதோ, அவர்கள் என்னை விட்டு பிரிகின்ற போதுதான் எனக்கு துன்பம் வரதே ஒழிய, ஊர்ல உலகத்துல எவ்வளோ பேர் இந்த பரலோகத்திற்கு போகிறார், அந்த செய்தியெல்லாம் எனக்கு துன்பத்தை தரதானே இல்லை. ஏன்னா அங்க பற்று இல்லை. ஏன் பற்று இல்லை? அங்கு எனக்கு ஆசை உருவாகவில்லை. ஏன் ஆசை உருவாகவில்லை? அதில் உனக்கு ஒரு இன்பம் என்பது இல்லை.